Hello friends, Mango T V Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஏய் வெண்பா, நம்ம சாப்பிட்டோம். சரி வா, நம்ம சொன்னோம் இல்லையா கண்ணாமூச்சி விளையாடலாம்னு சொல்லிட்டு வா கண்ணாமூச்சி விளையாடலாம். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கண்ணாமூச்சி விளையாடலாம். நான் நான் வந்துட்டு வாலண்டியர் பண்ணுறேன் கவுண்ட் பண்ணுறதுக்கு. ஆ சரி வெண்பா, எல்லா டைமுமே வந்துட்டு நம்ம தான் கவுண்ட் பண்ணுவோம். இந்த ஃபஸ்ட்டு டைமாக நீ கவுண்ட் பண்ணுற. சரி சரி, நீ கவுண்ட் பண்ணிக்கோ, உனக்கே இந்த சான்ஸ் வரட்டும். சரிங்கப்பா, எல்லாம் போய் ஒழிஞ்சிக்கோங்க. வெண்பா, ஒரு என்ன சொல்கிறது, ஃபிஃப்டி வரைக்கும் கவுண்ட் பண்ண போடும், சரியா? ஓகேப்பா. சரிப்பா, நான் இங்கேயே உட்காந்து கவுண்ட் பண்ணுறேன், நீங்கள் எல்லாரும் ஒழிஞ்சிக்கோங்க. இந்த வெண்பா செம்ம ஃபாஸ்ட்டு தான். சரி, நம்ம எங்கேயா போய் ஒழிஞ்சுப்போம். ஐடியா, தோ கிச்சன் கவுண்டர் டாப் பின்னாடி கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, இங்கே போய் நைஸாக ஒழிஞ்சுப்போம். ஸ்ரேயா, என்ன பண்ணிட்டுக்க? எங்கேயா போய் ஒழிஞ்சுக்கோ, இல்லாட்டி அவ்வளோதான், உன்னோட சேர்த்து இங்கேயும் என்ன வந்துட்டு கண்டுபிடிச்சிருவா. சீக்கிரம் போய் ஒழிஞ்சுக்கோ, போ சீக்கிரம். ஆ நல்ல ஐடியா. இந்த கிச்சனு கவுண்டர் டாப் அடியில் இது ஹோல் இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த அந்த ஹோ அந்த ஹோல் வழியாக போய் ஒழிஞ்சிக்க வேண்டியதுதான். என்ன சொல்ற ஸ்ரேயா? சரி, எங்கேயோ போய் ஒழிஞ்சுக்கோ போ. இதை போய் நைஸாக ஒழிஞ்சிக்க வேண்டியதுதான். லெவன் டுவெல், ஐயோ இந்த வெண்பா என்ன லெவன் டுவெலுக்கே போயிட்டா. சரி, இந்த பிங்கி இந்த ஸ்ரேயா தான் இங்கே கிச்சனில் போய் ஒழிஞ்சிக்கிட்டாங்க. நம்ம எங்கேயாவது ஒழிஞ்சாகணுமே. ஆ இந்த ஸ்டெப்ஸ்க்கு அடியில் போய் ஒழிஞ்சிக்க வேண்டியதான். ஸ்டெப்ஸ் அடியில் கேப் இருக்குது, அதுக்குள்ளே நைஸாக பூண்டுணும். ஐயோ, இந்த வெண்பா ஆண்டி இங்கே தான் உட்காந்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்கா. சத்தமே கேட்கக்கூடாது. காவியா அமைதியாக அழுகாம புழுகாம போய் பாடி ஒரு வழியா ஒளிஞ்சாச்சு. கண்டிப்பா இந்த வெண்பாவால என்ன கண்டுபிடிக்கவே முடியாது. ஏய் அனுஷ்கா, என்ன நீ பண்ணிட்டு இருக்க? இந்த வெண்பா டுவெண்ட்டி வரைக்கும் வந்துட்டா. டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் போறா. இப்போ பாரு, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே, ரொம்ப நேரம்லாம் இங்கே இருக்க முடியாது சரிங்களா? இங்கே எல்லா இடத்துலையும் இந்த பஸ் மற்றவங்கெல்லாம் ஒழிஞ்சிட்டாங்க. நம்ம ஒளியணும்னா ஒரே வழி. என்ன வழி இருக்கு? ஆ நீ பேசாம நல்லா ஒரு வழியும் கிடையாது, மாட்டிக்கு தான் போகிறோம். ஏய் ஒழுங்கா ஸ்டெப்ஸை பாரு. ஸ்டெப்ஸ் பார்த்தேன், அதில் காவியா அண்ணன் ஒழிஞ்சிருக்கா. ஐயோ, உனக்கு இன்னும் புரியலையா? ஸ்டெப்ஸு மேலே ஏறி போனா காவியா அம்மாவோட ரூம் இருக்கும்ல, அங்கே போய் ஒளிஞ்சிக்க வேண்டியதானே. ஆ நல்ல ஐடியாடா. அண்ணா காவியோட அம்மா அதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அதான் ஒரே வழி. ஐயோ சத்தம் போடாம பேசு, யாரும் கேட்டு போடு. ஐயோ சத்தம் போட்டு பேசிட்டேனே.
ஓ, அங்கிட்டா நீங்க ஒளிஞ்சுக்க போறீங்களா? ஃபர்ஸ்ட் உங்களை கண்டுபிடிக்க வேண்டியதுதான். இல்ல இல்ல இல்ல, உங்களை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க கூடாது. இல்லாட்டி நீங்க க- ச- நீங்க வந்து கண்டுபிடிச்சிடுவீங்க. எல்லாம் சீட்டு உங்ககிட்ட நீங்க பேசுனதை கேட்டேன். அதனால எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு கண்டிப்பா உங்க கண்டுபிடிக்கும். ஓகே, சரி சரி, நீ சீ ஏதோ பண்ணிட்டே இரு, சீக்கிரம் வா. இந்த வெண்பா கேட்டவே கூடாது. நான் பேசுனதெல்லாம் வெண்பா கேட்டிருக்குமோ எனக்கு தெரியல. சரி, சீக்கிரமா போய் ஒளிஞ்சுப்போம். அனுஷ்கா சீக்கிரமா, அனுஷ்கா பின்னாடி. என்ன காவியா அது, உன் ட்ரெஸ் எல்லாம் லைட்டா அந்த சைட் தெரியுது. ஒழுங்கா அதை அட்ஜஸ்ட் பண்ணி விடு காவியா, இல்லாட்டி நல்லா அவுட் ஆயிடுவ. சரி, நான் ஐடியா கொடுக்குறா. ஆனா வெண்பாமா அதுக்கு ஒட்டு போவாங்களா என்ன? அவங்க ரூம்லயே போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ரொம்ப நேரம் தான் படிச்சுட்டே இருக்கோம். சரி போதும், ரொம்ப டயர்டா இருக்கு. ஓகே, நாளைக்கு ட்ரிப்பு போகணும். ஸோ அதனால வந்துட்டு எல்லா ட்ரெஸ்ஸுமே என்னென்ன ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி வச்சுட்டு தூங்கலாம். வியூவர்ஸ், நம்ம வார்ட்ரோப்பில் இருக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பார்க்கலாமா? ஓகே, உங்ககிட்ட அதே சமயம் காமிச்சிட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ தூங்கிடுறேன். ஸோ தூங்கிட்டு அதுக்கப்புறம் நான் வெண்பாட்டை சொல்லிட்டு பேக் பண்ணி வைக்கணும் நாளைக்கு டூர் போகிறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வார்ட் வார்ட்ரோப் பண்ணி திரண்டாச்சு. அட, என்னோட என்னோட ஹஸ்பண்டோட பேண்ட் இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருக்கேன், எங்கடா அவர் ஒன்றும் வரலன்னு பார்க்குறீங்களா? காணாமே பார்க்குறீங்க. ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், அவர் ஹாஸ்பி ஆஃபீஸ் போயிருக்காரு. ஆஹ் இன்னும் ஒரு ந ஒரு நைட் வந்துடுவார். ஒரு நைட் எட்டு மணிக்கு கண்டிப்பாக வந்துடுவார். ஓகே, இது வந்துட்டு என்னோட என்னோட ஸ்கர்ட்டு அண்ட் ஓகே ஹஸ்பண்டுக்கு ஷர்ட் எல்லாமே இருக்குது. ஓகே, இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் வார்ட்ரோப். இப்போ இந்த வார்ட்ரோப் வந்து நல்லா மூடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு புதுசாக வந்துட்டு வாங்கின வார்ட்ரோப். ஓகேங்களா, இதில் வந்துட்டு இனிமேல் தான் ட்ரெஸ் எல்லாம் வைக்கணும். அதனால் ஒரே ஒரு ட்ரெஸ் தான் இப்போதைக்கு இருக்குது. இனிமேல் தான் நிறைய ட்ரெஸ் எடுத்து வைக்கணும். ஓகேங்களா, என்ன ட்ரெஸ்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்து இதில் எடுத்து வைக்கணும். ஓகே, இது ப்ளூ அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு என்னோட ஒயிட் ட்ரெஸ் தான் இருக்குது. ஓகே, ரொம்ப டயர்டாக இருக்குது, நல்லா தூங்கிக்க வேண்டியது தான். என்னால் முடியவே இல்லை. மண்டையில இருக்க பூ கழட்டியாச்சு. இப்போ நல்லா தூங்கணும். இதான் வெண்போட அம்மாவோட ரூம். அட, வெண்போட அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. ஐயோ, உங்ககிட்ட சொல்லாம வேண்டாமா, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்குமோ? டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் இருந்தா சரி வராது. ஃபர்ஸ்ட் இவங்களை எழுப்பணும். என்ன இது, நான் எழு- எழுப்பறதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சிட்டாங்க ஆன்ட்டி. யாருமா அது? யாரும் நடந்துக்கிற சத்தம் கேக்குது. அட அபிமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஆன்ட்டி, அடு கண்ணாமூச்சிக்கு ஒழிச்சுக்க வந்துக்கோ. என்னது கண்ணாமூச்சியா? ஆமா, சரி ஒழிஞ்சுக்கோங்க. இல்லை என்ன பிரச்சனை?
ஆன்ட்டி என்னோட சேர்ந்து அனுஷ்காவும் இருக்கா. ஓகே ஆன்ட்டி, நம்ம ரெண்டு பேரும் இந்த ரூமில் தான் இருப்போம், ஒழிஞ்சுப்போம் சரிங்களா? என்ன வெண்பா கண்டிப்பாக இங்கே வருவா. உங்கள் மகன் தானே சொல்லிட்டேன்னு எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் அவனை இடத்த போட்டு கொடுத்துறாதீங்க ஆன்ட்டி. ஆ சரிம்மா, நான்லாம் ஒன்றும் போட்டு கொடுக்க மாட்டேன். எங்கே வேணால் போய் ஒழிஞ்சுக்கோங்க. ஓகே ஓகே ஓகே, நீங்கள் எங்கே வேணால் போய் ஒழிஞ்சுக்கோங்க. வெண்பாவே வந்து கேட்டாலும் சரி, நான் போட்டு கொடுக்கவே மாட்டேன். எனக்கு தெரியாது, நீயே தேடிக்கோன்னு சொல்லி விட்டுருவேன் சரியா? நீங்கள் போய் ஒழிஞ்சுக்கோங்க. கண்ணாமூச்சின்னா இப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா? நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஓகே, போய் ஒழிஞ்சுக்கோங்க போங்க. ஓகே ஆண்டி, thanks. இங்கே பாரு, இந்த ஆண்டி ஓகே சொல்லிட்டாங்க.
Anushka aunty.
நான் என்ன பண்ணுறேன், இந்த பெட்டு கடியில் போய் ஒழிஞ்சுக்கிறேன் சரியா? நீயும் எங்கேயா போய் ஒழிஞ்சுக்கோ, இல்லாட்டி அவன் வந்தாடா நீ அவுட் ஆயிடுவ. சுயம் அடியில் போய் ஒழிஞ்சுக்கிட்டா.
இந்தா போயிட்டு.
சரி, நாமும் டோ பெரிய கபோர்ட் பின்னாடி போய் ஒழிஞ்சு. சரிப்பா, நான் வந்துட்டு ஃபிஃப்டி வரைக்கும் கவுண்ட் பண்ணிட்டேன். சரி, உங்களை கண்டுபிடிக்க வரேன். எங்கே ஒழிஞ்சுப்பாங்க எல்லாரும்? எப்படி தான் கண்டுபிடிக்கிறதுன்னு கொண்ட இல்லை. ஐயோ, இந்த காஃப் வேற வர, இருமல் வேற வருதே. இப்போ என்ன பண்ணுறது? என்னடு அந்த பக்கம் தேட சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கிச்சன் கவுண்டர்லேயே தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, ஏதோ பிங்க் கலர் கவுன் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆ பிங்கி, இங்கதான் வந்துச்சிக்கியா நீ? மாட்டிக்கிட்டடி கண்ணாராசி. ஆ ஆமா, யாரோடுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு. இது என்ன இந்த கவுண்டர் நல்லா டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு. ஆமால, இந்த கவுண்டர் பின்னாடி ஹோல் இருக்குல்ல. ஐ ஸ்ரேயா தானே? ஸ்ரேயாவோட வாய்ஸ் தான் கேட்குறேன். ஏ ஸ்ரேயா, ஒழுங்கா வெளில வந்துரு. நான் காவியா, நீ தான் ஒழிச்சிட்டியா இங்க?
ஏய்
நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். உன்னோட அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் வச்சுதான். ச்சே, கண்டுபிடிச்சாளா?
எல்லா
எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். என்னோட எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா? இல்லை இல்லை வெண்பா, நீ இன்னும் ரெண்டு பேர்ட்ட கண்டுபிடிக்கணும். அந்த பேர் ரெண்டு பேரும் யாருன்னு சொல்கிறேன். நம்மளோட அபி, அனுஷ்கா, இவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்கணும். அட ஆமா, நீ சொல்றது கரெக்ட் தான். அபி அனுஷ்கா கண்டுபிடிக்கணுமே. எங்க போய் கண்டுபிடிப்பேன்? ஆ எனக்கு ஞாபகம் வருது. ஏ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ கண்ணு மூடி கவுண்ட் பண்ணிட்டு இருந்த போது இவங்க ரெண்டு பேரும் பேசுனது நான் கேட்டேன். அவங்க ரெண்டு பேரும் என்னோட அம்மாவோட ரூம்ல போய் ஒழிஞ்சுக்கிட்டாங்க தெரியுமா? ஓகே, ஸோ நான் வந்து அம்மாவோட ரூம்ல போய் கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறேன் சரிங்களா? அட ஒட்டு கேட்குற ஒட்டு கேட்குற ஆளா நீ? அட அவங்க சத்தமா பேசிட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்றது? நான் கேட்கதான் செய்வேன். அவங்க சத்தமா பேசுறதுக்கு நீ என்ன சொல்ல முடியாது சரியா? அவங்கள கம்மி வாய்ஸ்ல பேசிட்டு இருக்கணும். நான் என்ன பண்றது? சரி, அவங்க போய் கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறேன். ஆண்டி, எனக்கு என்னமோ வெண்பா வந்துட்டுக்கான்னு தோணுது ஆண்டி. காலடி சத்தம் கூட கேக்குது. சொல்லிடக்கூடாது ஆண்டி.
அட என்னம்மா நீ நீ ஒளிஞ்ச இடத்துல சத்தம் போடாம இருந்தா சரிதான். நான்லாம் சொல்ல மாட்டேன் சரியா? நீ அமைதியா சத்தம் போடாம இரு, நான் தூங்கினேன் சரியா? வந்தானா வந்துட்டு ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கிறேன், நீயே தெரிக்கும். ஐயோ இந்த வெண்பா வேற வந்துட்டாலே. ஆஹா ஒளிஞ்சிருக்கிறது கண்டிப்பா ஆன்ட்டி சொல்ல மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எஸ்கேப் தான், கண்டிப்பா நம்ம வின் ஆயிடுவோம். என்ன அம்மா தூங்கிட்டு இருக்காங்க? ஆ கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் அம்மாட்ட சொல்லியிருப்பாங்க. ஆ அம்மா ஏன் தூங்கிட்டு இருக்காங்கன்னே தெரியல. சரி எழுப்பி விடுவோம். அம்மா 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 ஏந்துங்கம்மா, உங்ககிட்ட ஒன்று கேட்க வேண்டியிருக்கு. அடியாட்டி இந்த அபியும் அனுஷ்காவும் எங்கே ஒளிஞ்சுக்கிறான்னு சொல்லி ஏற்கனவே கேட்க, அதான் கேட்க போ, எனக்கு நல்லா தெரியும். சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம். ஆ ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கணும், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. ஆ என்னம்மா வெண்பா? அம்மா அபியும் அனுஷ்கா என்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாட போற. அபியும் அனுஷ்காவும் இங்கே தான் வந்தாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க பேசுறது நான் கேட்டேன். ஆமா எங்கே வச்சுக்காங்கன்னு சொல்ல முடியுமா? ஆ நினச்சேன்டி, இதை தான் நீ கேட்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் சொல்ல முடியாது, கண்ணாமூச்சியில எல்லாம் சீட்டிங் ஆயிடும். அதனால இப்போ என்ன சொல்றது பாரு. ஆ வெண்பா நீயே எடுத்து தேடிக்கோமா, எனக்குன்னு ஒன்றும் தெரியாது. நான் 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 தூங்கிட்டு தான்டா, எனக்கு எதுவும் தெரியாது, நீயே தேடிக்கோப்பா. என்னம்மா நீங்க நீயே தேடிக்கோன்னு சொல்லிக்கிறீங்க? கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ம் என்னம்மா என்கிட்டயே உண்மையை சொல்லவே மாட்டீங்களா? எனக்கு தெரியும் அவங்க உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நீங்க பேசுறதே வந்துட்டு நிறுத்தி நிறுத்தி பேசுறீங்க. இதுல என்ன தெரியுது? நீங்க இப்போ நீங்க வந்துட்டு கரெக்டான ஃபேக்ட் சொல்லவே மாட்டீங்க. என்ன என்கிட்ட மறைக்கிறீங்க தானே? ஆ ஏய் அதெல்லாம் எனக்கு தெரியாது. கண்ணாமூச்சில நானா சொல்லி கண்டுபிடிக்கணும், நான் சொல்லி நீ கண்டுபிடிக்கணுமா இருக்கும், அதெல்லாம் தெரியாது. நீங்க போய் கண்டுபிடிச்சுக்கணும் வெண்பா. ஓ நானே கண்டுபிடிக்கணுமா? சரிம்மா, அப்போ சரிம்மா, இங்க பாருங்கம்மா, நீங்க மட்டும் நான் அவங்க ஒளிஞ்சிக்கிற இடத்த சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வீட்டுல எல்லா வேலையும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேம்மா. என்ன இவ இப்படி சொன்ன சட்டுன்னு? ஆட்டி இவங்க ஒளிஞ்சுக்கிட்ட இடம்னு சொன்னா இந்த பசங்க வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் இவ என்னமோ ஆஃபர்லாம் சொல்றா வேலைக்கு ஹெல்ப் பண்றேன்னு. நமக்கு வேலைக்கு ஒட்டாசையா இருக்க ஆள் வேற வேணும். இவளே தானா வந்துட்டு வலைக்குள்ள சிக்கிட்டா. வலைக்குள்ள சிக்கினால எப்படி விட முடியும்? ஐயோ இப்ப என்ன பண்றது? சரி சொல்லுவோம், கவலைப்படாத வெண்பா. வெண்பா மேடம், அவங்க ஒழிஞ்சிக்கிற இடம் நல்லா தெரியும் எனக்கு. வெண்பா மேடம் இதை கண்டுபிடிச்சு தரேன். அடி அம்பி என்னம்மா எனக்கு பண்ணிட்டு இருக்க? உள்ளுக்குள்ள தூங்கிட்டு இருக்கியா? சீக்கிரம் வாமா, நீ எல்லாம் அவுட்டு. அப்புறம் வெண்பா, அனுஷ்கா எங்க ஒழிஞ்சிக்கான்னு தெரியுமா? இந்த கபால் பின்னாடி. ஏமாடி அனுஷ்கா கொஞ்சம் வெளில வரியா? என்ன ஆண்டி நீங்க காட்டி கொடுத்துட்டீங்க? நீங்க தான் சொன்னீங்க காட்டி கொடுக்க மாட்டேன்னு. இப்ப இந்த வெண்பா என்னமோ சொன்னா அடுக்குன்னு உடனே காட்டி கொடுத்துட்டீங்க. அட பசங்களை நீங்க வேற பேசாம இருங்க. இப்ப இந்த ஆஃபரை ரேராக தான் வரும் சரியா? அந்த மாதிரி ஆஃபரை என்னால் எப்படி மிஸ் பண்ண முடியும்? பேசாம இருங்க, கண்டுபிடிச்சாச்சு. அப்படியே விடுங்க விடுங்க. ஆமா வெண்பா இங்க பாரு, இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்க. அவ்வளோதான், கண்டுபிடிச்சாச்சு. அப்பாடி கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். உங்க அம்மா தான் கண்டு உங்க அம்மா தான் கண்டுபிடிச்சாங்க சரியா? நீலாம் ஒன்றும் கண்டுபிடிக்கல. ஸோ நம்மளாம் அவுட்டு கிடையாது. அதெல்லாம் கிடையாது, நீங்க கண்டுபிடிக்கப்பட்டீர்கள். யார் கண்டுபிடித்தாலும் சரி, நீங்க கண்டுபிடிக்கப்பட்டீங்க சரிங்களா? அது மட்டும் இல்லை, ஓகேவா? ஸோ அதனால நீங்க அவுட்டு. அது மட்டும் இல்லை, நீங்க இந்த ரூம்ல தான் ஒளிய போறீங்கன்னு எனக்கு முன்னாடி தெரியும். ஏன்னா நீங்க கீழே பேசுனதெல்லாம் நான் கேட்டேன். எப்ப தெரியுமா? கண்ணை மூடிட்டு கவுண்ட் பண்ணும்போது எப்படி இப்ப நீங்க ஒளிய போற இடம் என்னமோ ஈஸியா தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த இடத்துக்குள்ள என்னென்ன இடத்துக்கு ஒளிஞ்சுக்கிறீங்கன்னு என்னோட அம்மா சொன்னாங்க. ஸோ எல்லாம் எனக்கு சொன்ன மாதிரி நடக்குது. பவுச்சுக்கு பா பவுச்சுக்கு பா வெண்பா. அட என்னப்பா நீ இப்படி இரிட்டேட் ஆகுற? எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத. வாங்க வா வா வாங்க வாங்க. எல்லாம் அவுட்டு கண்டு எல்லாம் அவுட்டு கண்டுபிடிச்சிட்டேன். வாங்கப்பா நம்ம வா. நீ நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். அது மட்டும் இல்லை, எங்க அம்மா வேற கூப்பிட்டாங்க, நான் வீட்டுக்கு போகணும். போ பா. நீ பண்ணது உண்மையிலே ரொம்ப மோசம். கண்டிப்பாக வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லதான் போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்நேரம் அம்மா அப்பா எனக்காக காத்து இருப்பாங்க, நான் வீட்டுக்கு போக போகிறேன். பாய். ஏ என்னப்பா இப்படி சொல்ல நான் வரேன். ஹலோ வெண்பா மேடம், இங்கே வாங்க. இன்னும் எங்கே போறீங்க? இங்கே வாங்க. ஐயோ என்ன அம்மாவோட வாய்ஸ் திடீர்னு இப்படி மாயிடுச்சு? என்னம்மா உங்க டோன் இப்படி மாயிடுச்சு? ஆமா, டோன் மாறாம பின்ன போனா மாறும். நீங்க வா, ஒழுங்கா எனக்கு ஹெல்ப் பண்ற வழியை பாரு. என்னம்மா சொல்றீங்க? ஹெல்ப் கிப்னு சொல்றீங்க? ஏ நீ தானே நீ சொன்ன அண்ணா மூச்சி காட்டி குட்டா இருக்கு ஒளிஞ்சுக்கிறாங்க காட்டி குட்டா நான் உனக்கு டெய்லி ஹெல்ப் பண்ணுவேன் எல்லா வேலையிலையும் சொல்லிட்டேனே. ஆ நீ என்ன இப்போ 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 கேட்க இப்போ அதை பற்றி கேட்குறேன், ஒரே ஷாக் ஆயிடுற. அதெல்லாம் கிடையாது, ஒழுங்கா எனக்கு ஹெல்ப் பண்ணு. நாளைக்கு உங்க அப்பா வந்து ஏதோ ஒரு டூர் போறாரு சரியா? அதனால ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணும், அதுக்கு ஒழுங்கா ஹெல்ப் பண்ற வழியை பாரு வெண்பா. அம்மா என்ன திடீர்னு இப்படி சொல்றீங்க? ஆமா நீ தானே சொன்ன சேலஞ்சு, ஐ மீன் ஒட்டர் கொட்டர் வந்துட்டு பே பேசி முடிவு பண்ணியாச்சு. நீ இப்படி பண்ணா நான் அப்படி பண்றேன்னு. பேச்செல்லாம் மீறக்கூடாது வெண்பா, பேச்செல்லாம் மாறக்கூடாது வெண்பா. சுத்தமா நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஒழுங்கா எனக்கு ஹெல்ப் பண்ற வழியை பாரு. அது மட்டும் இல்ல, டின்னருக்கெல்லாம் சமைக்க வேண்டியிருக்கு, ஒழுங்கா எனக்கு ஹெல்ப் பண்ண வெண்பா. நீ சொல்லிட்ட ஹெல்ப் பண்றேன்னு, ஸோ இப்போ பேச்சை மாறக்கூடாது. ஐயோ என்னடு அம்மா நமக்கு எப்படி ட்விஸ்ட் வைக்குது? ஐயோ இப்போ என்ன பண்றது? எல்லாத்தையும் தப்பிக்க. அம்மா நான் நான் இப்ப ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போறேம்மா. எஸ் எங்க ஓடுற நீ? ஹெல்ப் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஐயா எஸ்கேப்பு. இப்ப நீ எங்க போனாலும் சரி, எந்த இடத்து போய் ஒஞ்சாலும் சரி, இந்த அம்மா உன்னை கண்டிப்பா கண்டுபிடிப்பேன். நீயே கண்ணாமூச்சிய கில்லாடி, நான் உன் அம்மா உனக்கு மேல இருப்பேன்டி கண்ணா. ம் தேவையில்லாம மூடித்த கண்ணா. இப்ப நீ சொன்ன வா- நீ வார்த்தைய கண்டிப்பா நீ நிறைவேற்றி ஆகணும். டெய்லி நீ ஹெல்ப் பண்ணியே ஆகணும். அது வரைக்கும் உன் பின்னாடியே சுட்டிட்டே இருப்பேன். இதோ வரேன்டி, வரேன்.